Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
லண்டனுக்கு ஒருத்தர் படிக்க போனாருன்னா போனாரு, இந்த பக்கம் ஒரு அம்மா வந்து இடம் காலி ஆயிடுச்சுல, இனிமே பாரு எல்லா சேனல்லையும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க போலயே Tamilisai.
இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
எதுக்கு?
அக்கா வந்து ஆளுநராக இருக்கும்போதே மைக்கை பார்த்தாங்கன்னா விட மாட்டாங்க. தம்பி வாங்க, மீடியா மீடியா மீடியாவா ஓடியா ஓடியான்னு வடிவே இதுவே காமெடி வருவேன்.
ரைட்டு.
அந்த மாதிரி வந்து அக்கா மைக்கை பார்த்தாலே வந்து கருத்து பதிவு பண்ணியே தீருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி பண்ணுவாங்க. என்ன அப்போல்லாம் கண்டென்ட் இருக்கும்போது பண்ணுவாங்க, இப்போ எது கிடைச்சாலும் கண்டென்ட்டு அப்படிங்கிற லெவலுக்கு இருக்காங்க.
ம் ஆமா, ஒரு பக்கம் திருமாவ விஜய்.
முதல்ல இரண்டு சம்பவங்கள் முக்கியமாக அக்கா நேற்று பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
அதை வந்து நம்ம சொல்லி ஆகணும். முதல்ல வந்து திருமா அவர்கள் எதிராக அவங்க கருத்து பதிவு பண்ணாங்க. அது வந்து திருமாவளவன் அவர்களும் வந்து அதுக்கு பேசிட்டார்.
ம்
என்ன அப்படின்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்திக்கு வந்து மாலை போடுவதற்காக திருமாவளவன் போகிறாரு. காந்தி சிலைக்கு மாலை போடாமல் காமராஜர் ச மட்டும் மாலை போட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணுறாங்க Tamilisai. அவங்க பார்வை என்ன வச்சாங்கன்னா, காந்திக்கு மாலை போடாமல் காமராஜருக்கு மட்டும் போட்டு போகிறாங்க, காந்திக்கு மாலை போடல ஆனால் மது ஒழிப்பு மாலை நடத்துகிறாங்க, ஒருவேளை காந்தியோட கொள்கை இவங்களுக்கு ஒத்து வரலையோ அப்படின்னு.
ம்
ஏன்னா அவர் அம்பேத்கரியவாதி, அம்பேத்கர் எந்த நிலையிலும் வந்து காந்தியை ஏற்கவில்லை அப்படின்னால அந்த நிலைப்பாடை வச்சு அவங்க சொன்னதாக சொல்கிறாங்க.
ம்
அந்த நிலைப்பாடில் ஒருவேளை கொள்கைக்கு ஒத்து வரலையோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சு அவங்க பேசுகிறாங்க. இதை வந்து திருமா அவர்களுக்கு யாரோ தகவல் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அவருக்கு டைரெக்டாக வரல, அந்த தகவல் வந்து திரித்து சொல்லப்பட்டுதா அல்லது சொன்னதில் எதுவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுதான்னு தெரில, மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிருக்கு. அதனால் வந்து அவர் வந்து நான் வந்து டெய்லி பாட்டில் திறக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Tamilisai பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி Tamilisai அவர்களை வந்து கொஞ்சம் விமர்சனம் பண்ணுறது வந்து கொஞ்சம் டைரக்ட் அட்டாக் பண்ணார். அட்டாக் பண்ணதில் குடும்பமான வரைக்கும் வந்து அவர் வந்து கண்ணியத்தோடு தான் பேசியிருந்தார். அவர் வந்து கண்ணியக்குறைவாக எதுவும் பேசலை. அவங்க பேசினது தவறாக இவருக்கு தகவல் சொல்லப்பட்டனால இவர் வந்து வேற ஒரு புரிதலில் Tamilisai விமர்சனம் பண்ணிட்டார் அப்படின்னு நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்பில் திருமா கிட்ட வந்து இப்படி வந்து ஒரு இதை நான் எதிர்பார்க்கல, நான் வந்து இது வரைக்கும் பொதுவாக இருந்திருக்கேன், கண்ணியத்தோடு தான் நானும் பேசியிருக்கேன், நான் இப்படி பேசல, நான் பேசுனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவங்க வந்து விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ம்
அதுக்கு முன்னாடியே மாநாடுலேயே வந்து திருமா வந்து விளக்கம் கொடுத்தாங்க. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் வந்து காந்தி சிலைக்கு மாலை போடணும், காமராஜர் சிலைக்கு மாலை போடணும் அப்படின்னு தான் நான் வந்து பிளான் பண்ணி ரெண்டுத்துக்குமே வந்து மாலைகள்லாம் வாங்கிட்டு போனோம். ஆனால் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, காந்தி சிலைக்கு வந்து ஆளுநர் மாலை போடுறதுக்காக வராரு, அவர் மாலை போட்டு விட்டு போன பிறகு தான் மற்றவங்களுக்கு போடுறதுக்கு அனுமதிக்கப்படும் அப்படின்னு காவல்துறை சொல்லிட்டாங்க. நேரமாச்சு, பத்தரை மணிக்கு தான் ஆளுநர் வந்துட்டு போகிறதுக்கு பத்தரை மணிக்கு மேலே ஆயிரும். நான் பத்தரை மணிக்கு மேலே கிளம்புனா இங்கே நாலு மணிக்கு மேடை ஏற முடியாது. மற்றவங்களுக்குலாம் வந்து நாலு மணி நேரம் ஆறு ட்ராவல், எனக்கு ஆறு மணி நேரம் ஆகும். நான் வழி நெடுக்கில் கட்சிக்காரங்க வந்து நிற்பாங்க, பார்க்கணும், பேசணும், ஒவ்வொரு டோல்கேட்லேயும் நிற்பாங்க, எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு நான் வரதுக்குள்ளே டைம் ஆயிரும்.
ம்
அதனால் விழா இருக்குது, நாலரை மணிக்கு நான் இங்கே வந்து மேடை ஏற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கனால வந்தாகணுங்கிற ஒரு கட்டாயம் கடமை இருப்பதனால் நான் வந்து வேறு வழி இல்லாமல் காந்தி சிலைக்கு போட வேண்டிய மாலையும் எடுத்துகிட்டு போய் காமராஜர் சிலைக்கிட்ட வச்சுட்டு காமராஜர் மாலை போட்டு மீதி இந்த மாலைகளை அங்கே வச்சுட்டு அவசர அவசரமாக கிளம்ப வேண்டியதாக போச்சு, இதனால தான் நான் மாலை போடலை அப்படிங்கிற பதிவு பண்ணியிருந்தார். இதுக்கப்புறம் வந்து Tamilisai யும் அந்த விஷயத்தை சொன்னோடனே, நான் பேசியது Tamilisai அவர்களுடைய மனதை காயப்படுத்தியிருந்தால் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அதையும் வந்து அவர் இது பண்ணிட்டாரு. பட் இதில் வந்து இடைச்சொற்களாக பாஜகவில் இருக்கக்கூடிய சங்கி அடிபுடிகளை வந்து திருமா பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும், எங்கள் போன வாரம் வரைக்கும் அண்ணாமலை கூட்டம்ன்று Tamilisai யை வந்து தரக்குறைவாக பேசிகிட்டு இருந்த ஆட்கள்லாம் இன்னைக்கு வந்து எங்கள் முன்னாள் தலைவரை, எங்கள் கட்சி தலைவரை, எங்கள் ஆளுமையை, எங்கள் முன்னாள் ஆளுநரை, ஏய் போன வாரம் வரைக்கும் நீயா சிகிச்சை மகனா திட்டிகிட்டு இருந்தீங்க வா,
அவர் திரும்ப வந்தாருன்னா திரும்பவும் அதே வேலையை தான் செய்வாங்க.
இல்லை இப்பவுமா தான் பண்ண போகிறாங்க, வார் ரூம் வச்சு திட்டிக்கிட்டு இருந்தவங்க தான் இப்போ வந்து திடீர்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சரி ஓகே, வழக்கமான அவங்களுடைய மலிவான அரசியல் வேறு என்ன பண்ண முடியும், அது வந்து அப்படி தான் இருக்கும். அதில் வந்து நம்ம பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு விட்ட வேண்டியதான். இது வந்து அக்காவுடைய நியாயமான கோபம். அவங்க வந்து காந்தி சிலைக்கு ஏன் மாலை போடலை, மது ஒழிப்பு மாநாடு காந்தி பிறந்தநாளை நடத்தணும்னு சொல்லிட்டு காந்திக்கு மாலை போடலையேங்கிற ஒரு கேள்வி வச்சாங்க.
ம்.
அதுக்கு அவங்க அம்பேத்கரிய அதிகனால பண்ணலையாங்கிற ஒரு விஷயம் வைக்கப்பட்டுச்சு. அடுத்த பிறகுயாக அந்த ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. அப்புறம் இவங்க பதில் சொல்லி முடிஞ்சு போச்சு. இது வந்து ஒரு நியாயமான நடந்த ஒரு உரையாடல். இன்னொன்று வந்து இந்த பழமொழி சொல்லுவாங்க, எங்கேயோ போகிற மாரியாத்தா அப்படின்னு. ஒரு கட்சி, அதாவது ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் அடி விழுவணும். ஆனால் இவங்க கட்சி ஆரம்பித்தாங்க, சாரி ரசிகர் மன்றம் ஆரம்பித்தாங்க, ஊரில் இருக்க எல்லாத்து பக்கமும் அடி விழுது. யார் போனாலும் போகிற வழியில் வந்து இந்த வடிவேலு கம்பெனி போகிறதான் போகிற நாயை சூன்னு பற்றி விட்டு போ அப்படின்ட்டு அந்த மாதிரி இவங்க போகிற போக்கில் எல்லாரும் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஐயா, இப்போ வந்து உங்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தேர்தல் ஆணையத்தினால பதிவு செய்யப்பட்ட கட்சி வந்து நீங்க ரசிகர் மன்றம்லாம் சொல்லக்கூடாது.
தேர்தல் ஆணையத்தால் பதிவு பண்ணப்பட்டுட்டா மட்டுமே அது வந்து கட்சின்னு நாங்கள் ஏற்றுக்க முடியாது. கட்சி அப்படின்னா அதுக்கு வந்து சில வலை வரைமுறைகள்லாம் இருக்குது, கொள்கை, கோட்பாடு, அணிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இருந்து நீங்கள் கொள்கை சொல்லுங்கள், கோட்பாடு சொல்லுங்கள், களத்துக்கு வாங்க, செயல்படுங்க, ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க, மக்கள் நம்பிக்கையை பெறுங்க, அப்புறம் நாங்கள் வந்து கட்சின்னு சொல்கிறோம். ஓகேவா? தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றதுனால் வந்து நாங்கள் கட்சின்னு சொல்ல முடியாது. இப்போ வரைக்கும் கூட இருக்கவங்கெல்லாம் யார், எதன் அடிப்படையில்? இப்போ நான் ஒரே விஷயம் கேட்குறேன், திமுகவில் இருக்காங்க, ஓகேவா?
ம்.
திராவிடத்தை ஏற்பவர்கள் திமுகவில் இருக்கிறார்கள், ஓகேவா? அண்ணா, கலைஞர், அதுக்கு பிறகு வந்தவங்கலாம் கடவுள் பக்தி இருந்தாலும் திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, திமுகவுடைய கொள்கைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள். அதிமுகவுக்கு ஒரே கொள்கை தான், திமுக எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு. இப்போ கருணாநிதி குடும்ப எதிர்ப்பு அதை சேர்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதுதான் அதிமுகவோட பிரதான கொள்கை. அண்ணாயிசம் அப்படின்னு எம்ஜிஆர் ஆரம்பித்தார், அதை வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்னு கண்மூடித்தனமான ஒரு திமுக எதிர்ப்பு தான் வந்து அதிமுகவோட கடைபிடிப்பாங்க. அதை அம்மையார் கொடுத்துட்டு போனது. ஆனால் இப்போ அதுலேயுமே வந்து சறுக்கிட்டாங்க இவங்க. விசிகா அம்பேத்கரிய கொள்கை, பெரியாரிய கொள்கை, மார்க்ஸ் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு ஒரு கணக்கு வருது.
ம்.
காங்கிரஸ் தேசியம், காந்தி, நேரு, சுதந்திரத்துக்கு பாடுபட்டவங்க, இன்றைக்கி வந்து நேரு குடும்பத்தின் அடிவரடிகள் அப்படின்னு அந்த விஷயத்தில் அப்படியே போயிடலாம். சங்கிகள் கேட்கவே வேணாம்.
அவங்களுக்கு தனி லிஸ்டே இருக்கு.
ம் சங்கிகள் அப்படிங்கும்போது கலவரம், கட்ட பஞ்சாயத்து, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி அவங்க சனாதனம் அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள் போயிடும். இடதுசாரிகள் அப்படின்னா மார்க்ஸுடைய கொள்கைகள், மார்க்சியம் இருக்குது. அப்புறம் தமிழ்நாட்டில் இருந்து மார்க்சிய தலைவர்கள் இருக்காங்க. வைகோ வந்து அவரும் வந்து அண்ணாவெல்லாம் எதிர்த்துக்குவார், திமுக வந்து கோச்சிக்கிட்டு போவார் வாரிசு அரசியல்னு. அப்புறம் அவர் வாரிசை கொண்டு வந்து நிப்பாட்டுவார். அது ஓகே, அது ஒரு பக்கம் போகட்டும். வேல்முருகனும் அதே மாதிரி வந்தார். பாமக பாசமுள்ள மகன் கட்சி அப்படின்னு ஒரு காலத்தில் வேற ஒரு காரணத்துக்காக நோக்கத்துக்காக மட்டும் இன்றைக்கி அன்புமணிக்காக அது கட்சி அன்புமணி கையில் இருக்குது. இப்போ அவங்கக்கிட்டையும் வந்து சமூக நீதி இருக்குது, அவங்க இடஒதுக்கீடு கோரிக்கை வைக்கிறாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ எல்லா கட்சியும் பாஜக உட்பட நம்ம
அண்ணனை விட்டீங்க.
அண்ணன் அண்ணன் வந்து தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லுவார், குடும்ப அரசியல் எதிர்க்கிறேன்னுவார்.
ம்.
அப்புறம் வந்து வீட்டம்மாவை வழக்கறிஞர்கிட்ட போட்டுக்குவார், மச்சானுக்கு சீட்டு கொடுப்பார். அடுத்த எலெக்ஷனில் அந்த பெரிய பையனுக்கு வேறு சீட்டு கொடுக்க போகிறதா ஏதோ ஒரு மேடையில் பேசியிருக்காரு. அந்த பையனுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சான்னு தெரியல, ஆயிடுச்சுன்னா வந்து வரவேற்கிறேன், நான் வந்து அதை எதிர்க்கலாம் இல்லை, ஓகேவா? ஸோ இப்போ எல்லாரும் ஒரு விஷயத்தை, இப்போ நான் நான் தமிழர்ல ஒருத்தவங்க இருக்காங்க, எதனால் இருக்காங்க? அண்ணன் சொல்ல தமிழ் தேசியம், திமுக அதிமுக வேண்டாம், திராவிட கட்சிகள் சீரழிச்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது அதை ஏற்கிறாங்க, ரைட்டா?
வேண்டாம். ம். ம்.
ஏற்கிறாங்க, அதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். அதாவது அவருடைய கொள்கையாக அதை ஒத்துக்கிறோம், அந்த கொள்கையில் ஒத்துக்கல, அதை அவருடைய கொள்கையாக ஒத்துக்கிறோம்.
ம்.
அதை அந்த மக்கள் வந்து போய் சேர்றாங்க. வேல்முருகன் சமூக நீதிங்கிறாரு, போகிறாங்க. திருமாவளவன் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சுருக்காரு, சாதி ஒழிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, மது ஒழிப்பு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து போராட்டிட்டும் இருக்காங்க. பல பிரச்சனைகள் வந்து சட்ட போராட்டங்கள் சந்திச்சிருக்காங்க. பாமக சட்ட போராட்டங்கள் சந்திச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் எம்பிசி ரிசர்வேஷனில் பாமக ஆற்றிய பங்கு பெரிய ஒரு பங்கு இருக்குது. இடதுசாரிகளுக்கு வந்து தொழிலாளர்கள் நலனுக்காக போராடி பெற்றுக் கொடுத்த பங்கு நிறையா இருக்குது. திமுக சாதிச்சது இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. பாஜகவும் அவங்களுக்கான சனாதனம், இந்து கோயில்களை வந்து நாங்கள் வந்து மீட்க போகிறோம், உண்டியலுக்கா சாட், ஓகே, அது டீட்டெயிலாக போக வேணாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அவங்களும் வச்சு
டக்குன்னு விஷயத்துக்கு வாங்க, ஆர்வமா இருக்கு.
இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல. இப்போ விஜய் கட்சியில் ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு, எதனால விஜய் கட்சியில் அவர் இணைஞ்சிருக்காரு?
விஜய் இருக்காரு.
ஆமாப்பா, அது ரசிகர் மன்றம் தானே.
ரைட்டு. என்ன ஐயா இப்போ அரசியல்வாதின்னு சொல்றாங்க.
விஜய் யாரு?
இதுக்கு முன்னாடி நடிகராக இருந்தாரு.
இப்பவும் ஒரு அரசியல்வாதி கிடையாது, இப்பவும் ஒரு நடிகராக தான் இருக்கார், தெளிவுபடுத்திக்கும், ஓகேவா?
ரைட். ம். ம்.
இன்னொன்று வந்து சினிமாவில் வந்து திரைப்பிரபலங்கள் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்லை. அண்ணா கதைவசனம் எழுதினார், கதை கலைஞர் கதைவசனம் எழுதினா எம்ஜிஆர் கதாநாயகனவே ஆனார். அந்த வரலாறே நிறைய பேர் மறந்துடுறாங்க. எம்ஜிஆர் துணை கதாபாத்திரங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் எம்ஜிஆர் முதல் முதலாக கதாநாயகனாக நடித்த படம் கலைஞர் அவர்களுடைய கதைவசனம். அதில் தயாரிப்பாளர்கிட்ட கண்டிஷன் போட்டது, எம்ஜிஆர் கதாநாயகனாக நடிப்பதாக இருந்தால் நான் வந்து கதைவசனம் எழுதுறேன் அப்படின்னார். அதுதான் நடந்துச்சு. இன்னொன்று, எம்ஜிஆர் ஃபஸ்ட்டு காங்கிரஸ் கட்சியில் இருந்தார், அப்புறம் திமுகவுக்கு வந்தார்.
ம்.
சிவாஜி கணேசன் திமுக இருந்தார். ஏகப்பட்ட நபர்கள் அரசியல் கட்சிகளும் கூடயும் அரசியல் தலைவர்களோடையும் பயணிச்சிருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும்.
எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு முன்னாடி எஸ் எஸ் சந்திரன், அதுக்கு பிறகு வந்து டி ராஜா இருந்தார், திமுகவில் இருந்தார். விஜயகாந்த் வந்தார், திமுகவில் பயணிச்சிருக்கார். சரத்குமார் திமுகவில் எம்பியாக இருந்தார். ரஜினி திமுக, ரஜினிக்கு வந்து பழக்கமாக்காத இந்திய அரசியல் தலைவர்களே கிடையாது. மோடியே வீட்டுக்கு வந்துட்டு போவார். போன்னு சொன்னால் எந்த முதலமைச்சர் பக்கத்துக்கு மலேசியா போகும்போது அங்கே இருக்க அதிபர் வந்து பட ஷூட்டிங் போகும்போது வந்து பார்த்துட்டு போனார். ஸோ வந்து உலக அளவில் வந்து அரசியல் ஆளுமைகள் வந்து இருக்கும்.
சூப்பர் ஸ்டாரா இருக்காப்புல. ம்.
கமலஹாசனுக்கும் அரசியல் ஆளுமைகள் இருக்குது. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பல தலைவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தார். ராகுல் காந்தியை பார்த்துருக்கார், பினராயி விஜயனை பார்த்தார், அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்தார். அரவிந்த் கெஜ்ரிவாலை கூப்பிட்டு தான் வந்து மேடையில் வச்சு தான் கட்சி பேர் குடி எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தினார். மம்தா பானர்ஜியை பார்த்துருக்கார், கலைஞரோட நெருங்கி பயணிச்சிருக்கார். எல்லாம் இருக்குது. விஜயகாந்துக்கு இருக்குது, சத்யராஜ் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. அண்ணனுக்கு அரசியல் அனுபவம் அப்படின்னும் இல்லை இந்த அரசியல் கருத்தோட நான் ஒன்றி பயணிச்சிருக்கேன், இல்லை இந்த அரசியல் கருத்துக்கு நான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு. ரஜினிகாந்த் வந்து பாமகவுக்கு எதிராக ஒரு சண்டை போட்ட வரலாறு இருக்குது. அது ரஜினி தோத்தார் அப்படிங்கிறது வந்து வேற கதை. தொண்ணூற்றி ஆறில் ரஜினி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார், ரெண்டாயிரத்தி ஒன்றில் பேசியிருக்கார், ரெண்டாயிரத்தி நாலில் பேசியிருக்கார், ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியை பார்த்தார். இன்னும் சொல்ல போனால் மோடியோடைய நாசகார அழிவு திட்டங்களுக்கெல்லாம் முதல் நபராக வந்து முட்டு கொடுத்து முதுகில் தாங்கி ட்விட்டர் சோசியல் மீடியா தர்மம் அடி மாற்றுவாங்கிறது ரஜினிகாந்த் மிக முக்கியமான நபர். அண்ணே அப்படி ஏதாவது இருக்காரா? வாங்க.
அது எல்லாத்துக்கும் தான் பதில் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க சொல்றோம்ட்டோம்ல.
அப்போ நீங்கள் மாநாடு முடிச்ச அப்புறம் கட்சின்னு சொல்லிக்கோங்க, அதுக்கு மட்டும் ரசிகர் மன்றமான்னு சொல்லுங்க.
சரி ரைட்டு. ஒரு ரசிகர் மன்றம் இல்ல கட்சின்னு சொன்னதுக்கு நீங்க இவ்வளவு சொல்றீங்க. மாநாடு முன்னிட்டு எங்க அண்ணன் யாருன்னு பாப்பீங்க.
இல்லை இன்னொன்று, அந்த எதுக்கு அக்கா கோவப்பட்டாங்க அப்படின்னா, மற்ற கட்சி போல சாதாரண கட்சி இல்லை அப்படின்னு அக்கா தெளிவாக தான் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அக்கா தான் கோவப்பட்டாங்க. மற்ற கட்சியெல்லாம் சாதாரண கட்சி, மக்களுக்காக உழைக்கும் கட்சி, அவங்க மட்டும் தான் ரசிகர் மன்றம்.
ரைட்டு.
ஓகேவா? இந்த வழக்கு அக்கா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ, தப்பா அக்கா புரிஞ்சுக்கிட்டாங்களா?
உங்களெல்லாம் தப்பாக பேசலக்கா, அவங்க வந்து அவங்கள வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயந்தான் இருக்குது.
ஆ. ரைட்டு.
ஓகேவா? அதுதான் இருக்குது. புஸ்ஸி ஆனந்த் பேசினதுல லட்சணங்கள்லாம் தெரியும்ல, அவ்வளோதான். இதில் வந்து வழக்கமாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, அவர் படம் இல்லை, எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் படம் ஃப்ளாப்பு அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து மெகா ஹிட், சூப்பர் ஹிட் அப்படின்னு.
ம்.
முன்னாடிலாம் வந்து நூறு நாள் நூற்றம்பது நாள்லாம் ஓடிச்சு. ஹரிச்சந்திரன் படம்லாம் வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஓடின படம்லாம் காலங்கள்லாம் இருந்துச்சு. அப்புறம் நூறு நாள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள், ஐம்பது நாள் வந்து இன்றைக்கி ஒரு காலத்தில் வந்து வைஜி மகேந்திரன் சொல்லார் பதினாறு நாள் தவசம் மாதிரி வெற்றிகரமான பதினாறு நாள் போஸ்டர் வச்சுருக்காங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, மூணு ஷோ தாண்டாலே வெற்றி படம் வந்து மூணாவது ஷோ போட்டாலே ஒரு தேட்டரில் மூணு ஷோ கண்டினியூஸாக போட்டாலே வந்து படம் ஹிட்டு,
ஆமா, வார வாரம் வெள்ளிக்கிழமைக்கு படம் இறங்கிக்கிட்டு இருந்தா அப்புறம் அப்படிதான் செய்யணும்.
வியாழக்கிழமையாக இறக்கிடுறாங்க.
ஆ.
ஸோ அதனால் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இளைஞர்களின் பேராதரவை பெற்ற இவங்கள இதை குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதான் கோடுவேர்டு, அந்த படம் ஃப்ளாப்பு அப்படின்னு அர்த்தம். எப்போ குடும்பத்து தலைவர் ஒரு விஷயத்தை கட்டுறாங்களோ அப்போவே அந்த படம் விளங்கலை அப்படின்னு அர்த்தம். இது எல்லா ஹீரோஸ்க்கும் நடக்கும்.
ம்.
ஓகேவா? இப்போ அண்ணனும் வந்து இளம் சிங்கப்படை, சிங்க பெண்கள் படை, குடும்பங்கள் கொண்டாடும் படை அப்படின்ட்டுன்னு. இதை வந்து வயசான பெருசுகள்கிட்ட சொன்னோம்னா அப்புறம் வந்து தம்பி மாத்திரை மருந்து போடுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த பெருசுங்க வந்து படை அப்படின்னோடனே அதுங்க வேற படைன்னு வச்சுக்க போதுங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, ஓகே. குடும்ப படை அப்படிங்கிறாங்க. குடும்ப அரசியலே கூடாதுங்க. இப்போ கட்சியை குடும்ப கட்சிங்கன்னு சொல்லிட்டு குடும்ப இது அரசியல் தப்புன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திமுகவினர் வந்து இது தவெகவினர் வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து சங்க கடிக்கிற அளவுக்குலாம் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுலேயும் ஒரு கேரக்டர். போன வருஷம் வரைக்கும் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி உதயநிதி அமைச்சராகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் உதயநிதி அண்ணன் உதயநிதி அண்ணன் உதயநிதினு சொல்லிட்டு இருந்தாப்புல.
ம்
அப்புறம் விசிகா கூட சுற்றிக்கிட்டு இருந்தான். திடீர்னு வந்து பார்த்தா இப்போ தவெக வந்து தலைவர் விஜய் அப்படிங்கிறான். டேய் என்னடா வருஷத்துக்கு ஒரு தலைவர் மாற்றிக்கிட்டு இருக்க, இதில் நீ சொல்கிறதெல்லாம் வந்து கொள்கை, இதில் நீ வந்து கட்சியில் பிடி போட இருக்கன்னு உன் பேச்சை நாங்கள் மதித்து விஜய்க்கு நாங்கள் வந்து விமர்சனம் பண்ணாமல் இருக்கணுமா அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. அதுலேயும் வந்து அவங்க கோமாளித்தனமெல்லாம் பண்ணுவாங்க. எல்லா கட்சிக்கும் ஒரு ட்விட்டர் ஐடி இருக்கும், அஃபிஷியல் ஐடி, ஓகேவா? இப்போது சிஎம்க்கு வந்து எம்கே ஸ்டாலின், பிஎம் நரேந்திர மோ நரேந்திர மோடி, இது மோடியோட ஐடி.
ம்
இவர் சிஎம்மாக இருக்கனால சிஎம்ஓ தமிழ்நாடு, அவர் வந்து பிஎம்ஓ, ஓகேவா?
ம்
இபிஎஸ் பர்சனல் ஐடி ஒன்று இருக்கும், கவர்மெண்ட் பொசிஷன் பண்ணாங்கன்னா ஒரு ஐடி இருக்கும். அண்ணன் மட்டும்தான் ஆக்டர் விஜய் அப்படின்னு அதுக்கு ஒரு ஐடி, த TVK Vijay அப்படின்னு அதுக்கு ஒரு ஐடி. காமெடியாக போச்சா? அடுத்து வந்து டிவிகேக்குன்னு தனியாக ஒரு ஐடி, பார்ட்டி அப்டேட்ஸுக்குன்னு தனியாக ஒரு ஐடி. பார்ட்டி ஐடிக்கும் பார்ட்டி அப்டேட்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? சினிமாத்தனமாகவே எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்குது. அதுதான் பந்தக்கால் நடும்போது வந்து அங்கே வந்து ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சு கத்திக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு. ஸோ அதான் அவர் வந்து இதில் என்ன கொடுமைன்னா, இதே அக்கா தான் வந்து அவர் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே தம்பி விஜய் தம்பி விஜய்னு உருகுனாங்க. கோட்டு படத்தை வெளியிட விடாமல் நீங்கள் முடக்குறீங்க, தம்பியை நெருக்குறீங்க அப்படின்னாங்க. போன வாரம் வரைக்கும் இந்த அது வேறவாய் இது வேறவாயா
அவருக்குன்னு வரமா பேசுவா. திருப்பிக்கிட்டு எங்களே வந்து நீங்க வந்து சாதாரண கட்சின்னு பேசுனீங்கன்னா நாங்கெல்லாம் என்ன சாதாரண கட்சியா?
இல்லை, அப்படி இல்லை. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. விஜயை வந்து இப்போ அடிக்க ஆரம்பிச்சது காரணம் அவர் வந்து ஒரு ஷூட் நடத்தினார்ல, பத்து செகண்ட் ஷூட் ஒன்று,
அது என்னது?
சாரி பத்து நிமிஷம் ஷூட்டு, திடலுக்கு போயிட்டு ஒரு ஷூட் நடத்திட்டு வந்தார்ல, ப்ரொமோஷனல் ஷூட்டு.
ஓ அது
அந்த ப்ரொமோஷனல் ஷூட்டுக்கு அப்புறம் தான் பாஜக வந்து வயிற்றுல வாயில வச்சுட்டு அழுகுறாங்க.
ரைட்டு.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் பா அதுக்கு முன்னாடி விஜயை பாஜகவினர் எதிர்த்தாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க.
சரி, அதான் அதுக்கெல்லாம் சேர்த்து மாத்து தான் இந்த பக்கம் பெருமாளை தூக்கின்னு வந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? அண்ணாமலையாரெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்கல்ல, அப்புறம் என்ன? அக்கா வந்து அமைதியா இருக்க வேண்டியதானே?
அதையும் கேட்குறாங்க. இப்போ என்னன்னா, ஒரு இப்போ நீங்கள் ஒருத்தர் இப்போ திமுக நிற்கிது அப்படின்னா திமுகக்கு எதிரான இருக்க எல்லா கட்சியும் அடிப்பாங்க. திமுக திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் அடி விமர்சனம் பண்ணுவாங்க. பாஜக அப்படின்னா அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருப்பாங்க, அடிப்பாங்க. ஆனால் அண்ணனை மட்டும்தான் ஊரில் இருக்க எல்லாருமே அடிக்கிறாங்க. ஏன்னா இங்கிட்டு பெரியார் சிலைக்கும் போவோம், அங்கிட்டு போயிட்டு இதையும் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம் அப்படின்ட்டுன்னு.
இந்த அண்ணன் வந்து அந்த அண்ணன் வழியை வந்து பின்பற்றுறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அந்த அண்ணன் இப்படிலாம் பண்ண மாட்டார். அண்ணன் ஒரு காலத்தில் வந்து திமுக மேடைகளில் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். திமுக திக மேடைகளில் Payment பேச்சாளராக இருந்தார். அதுக்கு பிறகு வந்து திரள்நிதி ஸ்கீம் வந்த பிறகு அவர் தனியாக அவர் வந்து வேற ஒரு விஷயம் வச்சார். அந்த திரள்நிதி விஷயத்தை நான் சொல்லலை, கட்சியிலேருந்து வெளியே போன நபர்கள் தான் பேசியிருக்காங்க.
ரைட்டு. ம்.
அது அவங்களுடைய கருத்து.
அவங்க அது கழுவி கழுவி ஊத்துறாங்க. நம்ம அதை பற்றி பேசணும்னு தனியாக இன்டர்வியூ வீடியோலாம் போட வேண்டியிருக்கும்.
இல்லை வேணாம், அவ்வளோலாம் வந்து பாவம் ஆடியன்ஸ் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
சரி ரைட்டு, இதெல்லாத்தையும் விடுங்க. இவரை வந்து பெரிய ஆள், சரி இவருக்கு வந்து டஃப் கொடுக்கறதுக்கு ஆள் வேணும்னு இந்த ஃபாரினுக்கு ஷூட்டிங் போன லட்டு பிரச்சனையில வந்து தீவிரமாக ட்வீட் போட்டு பேசி கொண்டிருந்த நபரை வந்து இங்க களமிறக்க போதா திமுக?
இல்லை, அது தெரியல, சொல்லப்படுது இருபத்தி ஆறில் பிரகாஷ்ராஜ் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு. பிரகாஷ்ராஜ் வந்து திமுக பேசலாம், அவர் வந்து தீவிர பாஜக எதிர்ப்பில் இருக்கார். கௌரி லங்கேஷ் அந்த கொலைக்கு பிறகே வந்து அவர் வந்து தீவிர பாஜக எதிர்ப்பில் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் பாஜகவால் பல நேரங்களில் அவர் இழிவுபடுத்தப்பட்டிருக்கார், குறிவைக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நினைக்கிறேன் பாஜகவுக்காக வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளராக பாஜக எதிர்த்து களம் கண்டார். தேர்தல் வெற்றி பெற முடியல அப்படிங்கிறத தாண்டி அவர் களம் கண்டார், தேர்தலில் களம் கண்டார் சுயேட்சையாக. ஓகேவா, ஃபேன் பேஸை வச்சுக்கிட்டு நீங்கள் வேணா கட்சி ஆரம்பிக்க, நாளைக்கே கட்சி ஆரம்பிக்கிறேன்னு போய் கூட்டணி வச்சுக்கிட்டோ இல்லை இதெல்லாம் பண்ணல. அவர் தொடர்ந்து பாஜகவை பேசிக்கிட்டு இருக்கார், பவன் கல்யாணம் பேசியிருக்கார். தவறு அப்படின்னா அவர் பேசுவார். மேபி வரலாம், வராமலும் போகலாம். ஆனால் அது விஜய்க்கு கவுண்டர் கொடுக்க அப்படிங்கிறத வந்து பிரகாஷ் ராஜே ஏற்க மாட்டார். அவர் வந்து ஒரு பொது மனிதராக இருக்கார்.
ம் ம்
அவர் வந்து பொதுவாக தான் பேசிக்கிட்டு இருக்கார். அவர் தேர்தலில் போட்டிக்கிட்டு பாஜக எதிர்த்து தேர்தலில் போட்டிட்டு போது கூட வந்து காங்கிரஸ் உறுப்பினர் நிற்கவும் இல்லை, காங்கிரஸ் கேண்டிடேட்டாகவும் இல்லை. காங்கிரஸ் நினச்சிருந்தா கேண்டிடேட் ஆகிருக்கலாம், அவர் எம்பி ஆகிருக்கலாம்ல.
ம்
அவர் அதெல்லாம் ஆசைப்படலையே. ஸோ அதனால் வந்து அவர் காங்கிரஸ்க்காக போகல. இந்த இடத்துல அவர் ஸ்டாண்டு கிளியராக இருந்துச்சு. ஸோ மேபி அந்த ஒரு டோனில் dmk அப்ரோச் பண்ணால் நான் வேணால் பண்ணுறேன், பட் விஜயை டார்கெட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவர் அப்படி பண்ண மாட்டார்.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் ஃபெயிலியரை வந்து திமுக செஞ்சிச்சு.
பாஜகவை எதிர்த்து வேணா அவர் பண்ணுவார்.
அன்னைக்கு வந்து க திரு கருணாநிதி அவர்கள் வந்து ஆக்டிவாக இருக்கும்போது வடிவேலுவை கூட்டு வந்து விஜயகாந்தை கார்னர் பண்ணாங்க. விஜயகாந்தை விமர்சனம் பண்ணுவது மட்டுமே வடிவேலுடைய பிரச்சாரமாக இருந்துச்சு. முழுக்க முழுக்க விஜயகாந்தை டார்கெட் செய்யப்பட்ட பிரச்சாரமாக இருந்துச்சு.
ம்
பிரச்சாரம் வந்து மக்கள் மத்தியில் எடுபட்டுச்சு, மக்கள் சிரித்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் ஓட்டை மாற்றி குத்துறாங்க. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக வந்தார். திமுக எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியல. அதுக்கு பிறகு வடிவேலு தட்டு தடுமாறி தான் வந்து இப்போ வந்திருக்கார். ஓகேவா? ஸோ தேவையில்லாமல் வந்து பிரகாஷ்ராஜ் வந்து அப்படி ஒரு டோனுக்குள்ளே போக மாட்டார். திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுன்னா பண்ணுவார், விஜயை டார்கெட் பண்ணி பண்ண மாட்டார். விஜயை டார்கெட் பண்ணுறதுக்கு தான் வந்து ஏகப்பட்ட சொம்புகள் வச்சுருக்காங்கல்ல, கருப்பழனியப்பன், போஸ் வெங்கட், இப்படி லிஸ்ட்டு நிறையா இருக்குது.
ம்
அதனால் அந்த ஆட்களை வச்சு டீல் பண்ணிக்குவாங்க.
சரி, Tamilisai அக்கா அந்த பக்கம் ஒரு பேசின்னு இருக்காங்க. இன்னொரு அக்கா ஒருத்தங்க இருக்காங்களே, அக்கா வீடியோ ஏதோ வைரல் ஆயிட்டு இருக்காமே வானதி அக்காவோடது.
அண்ணாமலை வந்து லண்டன் போனாலும் போனாலும் ஆள் ஆளுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. கட்சியில் இவங்கெல்லாம் இருந்தீங்களாடா, யாரா நீங்களா அப்படிங்கிற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் இருப்பை நாங்கள் வந்து அப்பப்போ காட்டணும்ல.
அக்காவும் வந்து அவங்க பங்குக்கு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து அந்த ஜிஎஸ்டி பன் பட்டர் ஜாம் மேட்டர்லேயே வந்து அக்காவுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தோம்.
ம்
இப்போ அடுத்தபடியாக ஏதோ ஒரு உள்ளரங்க கூட்டம் எப்போ நடந்துச்சுன்னு தெரியல, அதை தெளிவாக பதிவு பண்ணிக்கிறேன். உள்ளரங்க கூட்டம் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அந்த வீடியோவில் பேசுனதை வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்
நாங்கள் வந்து குலக்கல்வியை காப்பாற்றுறதுக்காக எவ்வளவோ நல்ல திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் இந்த மாநில அரசு உங்களை செயல்படுத்த விட மாட்டேங்குது. உங்கள் தொழிலை உங்கள் பிள்ளைங்க செய்யறதுக்காக நாங்கள் எவ்வளோ நல்ல விஷயங்களை கொண்டு வந்தோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த விஸ்வகர்மா திட்டம், அந்த மோடி அரசு வந்து ஒரு விஷயம் திட்டம் கொண்டு வந்தாங்க. அது குலக்கல்வி சார்ந்து கிடையாது, குலத்தொழில் கிடையாது அப்படின்னு மோடியும் பல நேரங்களில் பேசினார். பாஜகவை முட்டுக் கொடுக்க எதிர்கட்சிகள் அதை விமர்சனம் பண்ணும்போது பாஜகவுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் குல தொழிலையோ குல க விஷயத்தை நாங்கள் ப்ரொமோட் பண்ணல, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னாங்க. அக்கா கூட பன்பட்டர் ஜாமில் சிக்கின அம்மையார் நிர்மலா அவர்கள் கூட வந்து அப்படி கிடையவே கிடையாதுன்னு சூடடிச்சு ச சத்தியமான குறையாக பேசினாங்க. ஆனால் அக்கா வந்து போட்டு உடச்சிட்டாங்க, அது குலத்தொழில் தான்.
இப்போ எதை நம்புறது நம்ம?
அக்கா சொல்கிறதான் நம்பணும். தமிழ்நாட்டுக்குள்ளே தானே அக்கா இருக்காங்க. அவங்க வந்து டெல்லியில் இருப்பாங்க, அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது, அவங்களுக்கு மக்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அக்கா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற பிரதிநிதி, அவங்க என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா?
சரி, ரைட்டு.
ராஜ்யசபா வழியாக தானே வந்தாங்க, அவங்களெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண முடியும். இது வந்து பார்த்துக்கணும். ஸோ குலத்தொழிலை அக்கா பேசுகிறாங்க.
ம்
அந்த வீடியோ நேற்று முன்தினம் வைரல் ஆகுது, ஓகேவா? வைரல் ஆகுது. அதுக்கு முந்தின நாள் தான் குலக்கல்வியை தூக்கி பிடிச்ச ராஜாஜியோடைய கட் அவுட் வருது. தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு தெரியல, ஏதோ ஒரு ஸ்கெட்சு போகுது. அக்கா சாதி கலவரத்தை தூண்டுறாங்கன்னு யாரும் கேஸ் போடாமல் இருந்தால் சரி.
ரைட்டு, பார்ப்போம்.
ஆனால் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, லண்டன்லேருந்து வந்த பிறகு அவர்கிட்ட பதவியை கொடுத்துட்டு நீங்கள் எல்லாம் ஓரம் போங்க அப்படின்னு கட்சி தலைமை சொல்லுச்சுன்னா அப்போ உங்கள் ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுல இரண்டு அக்காக்களின் மீதும் மரியாதை கொண்ட ஒரு தம்பியாக அவங்களுடைய ரியாக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
ரைட்டு ரைட்டு, வரட்டும். ஒருத்தர் அங்கேருந்து முடிச்சுட்டு வரும்போது இதுக்கெல்லாம் நடுவில் வந்துட்டு இன்னொருத்தர் வந்து இப்போது கொஞ்சம் பொறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல ஒரு ஆறு பேர் கொண்ட குழுவில், அவர் வேறு அப்பப்போ வேறு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் சேர்த்து வந்தோடனே அவர் பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.